துணை. வணக்கம். ஸ்ரீ மாந்திரிக பயிற்சி மையத்திலேருந்து குருஜி பேசுகிறேன். இப்போது நம்ம வணங்கக்கூடிய தேவதைகளால் ஏதாவது துன்பம் நேர்பட்டாலோ, இல்லைன்னா நம்ம எதிரிகளால் ஏவ விட்ட தேவதைகளால் நமக்கு துன்பங்கள் ஏற்பட்டாலோ, இல்லை பேய் பிசாசு பூதங்கள் அதால் துன்பங்கள் ஏற்பட்டாலோ, இல்லை மாந்திரிகம் பயிற்சி பண்ணுறவங்களுக்கு ஒரு தேவதை பூஜை பண்ணி இருந்துட்டு அந்த தேவதை பூஜை முடிக்காமல் சரியாக அந்த தேவதை பூஜை பண்ணாமல் வேறு தேவதை எடுத்து செய்கிறது, இல்லை வேறு தேவதை, அந்த மாதிரி 2-3 தேவதையை மாற்றி மாற்றி செய்யும்போது இதுக்கு முன்னால் செஞ்ச ஒரு தேவதை வந்து அது சரியான பூஜை முறைகள் செய்யாதனால கோவப்பட்டு அது ஏதாவது நம்மளுக்கு வந்து தொந்தரவு பண்ணுதா, பிரச்சனை பண்ணுதா அப்படி இருந்தாலும், அது தவிர்த்து நீங்கள் எந்த தேவதையை வந்து வேண்டின்னு இருக்கீங்களோ, எந்த தேவதையை பூஜை பண்ணியிருக்கீங்களோ, எந்த தேவதை மந்திரத்தை படிச்சுன்னு இருக்கீங்களோ, ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு 6 மாதமோ ஒரு வருஷமோ அந்த பயிற்சியை பண்ணாம விட்டீங்கனாலும் அந்த தேவதை வந்து உங்களுக்கு துன்புறுத்துதா, அந்த மாதிரி இருந்தால் அதுக்கு என்ன தீர்வு, அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? இது எப்படின்னா, இது நடக்கக்கூடிய விஷயந்தான். நிறைய பேருக்கு வந்து மாந்திரிக துறையில் இருக்கிறவங்களுக்கு இது நடக்கும். ஏன்னா அவங்களுக்கு தெரியாது, ஒரு ஒரு தேவதையாக பூஜை பண்ணி போனால் எல்லா தேவதையும் நமக்கு வந்து சித்தி ஆச்சா நல்லதை நினச்சிப்பாங்க. அதனால அவங்க வந்து தொடர்ச்சியாக வேறு வேறு தேவதை பூஜை பண்ணுவாங்க. ஆனால் ஒரு தேவதை கிட்ட முழுமையடையாமல் அவங்கக்கிட்ட அருள் வாங்காமல் எந்த பயிற்சி பண்ணாலும் அது வந்து தடங்கள் ஏற்படும், அதால் பிரச்சனை வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா, நீங்கள் வந்து ஒரு கும்ப கலசம் வைக்கணும். கலசம் வச்சுட்டு இளநீ எடுத்துக்கணும். இளநீ வந்து ஒரு 3 இளநீ வந்து எடுத்துக்கணும். கல் வாங்கிக்கணும். கோழிக்கறியும் புழுங்கல் அரிசி சோறும் மீன், சுட்ட மீன் இல்லை சுட்ட கருவாடு, அப்புறம் ஒரு 6 எலுமிச்சை பழம், அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் கட்டி, கட்டி மஞ்சள், கிழங்கு மஞ்சள்னு சொல்லுவாங்க அது. அப்புறம் வந்து கன்னி நூல். கன்னி நூலுன்னா எப்படின்னா, இந்த சோத்து கத்தாழைன்னு சொல்கிறாங்களே, அந்த சோத்து கத்தாழ சைடில் வந்து வரும் அந்த இது ஒரு ஒரு கெட்டியான ஒரு நார் வரும். அந்த நார் பிரிச்சுக்கணும். சோத்து காத்தாள் நாரை பிரிச்சுட்டு அந்த முள்ளால் சீவிட்டு அந்த நார் வந்து கயிறு மாதிரி நீட்டாக ஏற்றணும். கட்டிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த மஞ்சளுக்கு அந்த கயிறு மூடி போட்டு அது வந்து கலசத்தை கட்டி கலசத்தில் வந்து கலச பூஜை சாமான் கேட்டிங்கன்னா மருந்து கடையில் கொடுப்பாங்க. அதுக்குள்ளே என்ன வைக்கணும், 5 மாவிளக்கு, தேங்காய், அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த தேங்காய் குடுமி மேலே வந்து ஒரு குச்சி குத்து விட்டு அதில் ஒரு எலுமிச்சை பழம் குத்திட்டு அது பூ போட்டு அம்பாள் மாதிரி, அதுக்கப்புறம் வந்து பச்சை கலரு ஜாக்கெட் பிட்டு ஒன்று வச்சு அப்புறம் அங்கே செய்யக்கூடிய பூஜை முறைகள் எல்லாம் ரெடி பண்ணி அதை வந்து வெத்தலை பாக்கு, பழம், ஊதுவத்தி, கற்பூரம், தேங்காய், அவல் கடலை பொரி, வெல்லம், சிறு வகை பிரசாதம் மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சு வச்சுக்கிட்டு ஒரு கால் கிலோ ஸ்வீட்டு வச்சு மல்லிகைப்பூ வச்சு இந்த பயிற்சி நீங்கள் பண்ணணும். நான் கொடுக்குற இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து முறைப்படி 108 தடவை படித்து அதுக்கு பூஜை பண்ணி உங்ககிட்ட எந்த தேவதையை நீங்கள் வந்து பூஜை பண்ணியிருக்கீங்களோ அந்த தேவதையால் உங்களுக்கு எந்த கஷ்டம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுக்குற இந்த மந்திரத்தை படிக்கணும். இல்லை பேய் பிசாசு பூதங்கள் இருக்கான்னு சொன்னாலும் அதால் தொந்தரவு இருக்கிற மாதிரி இருந்தாலும் நான் கொடுக்குற மந்திரத்தை சொல்லி அந்த பேய் பிசாசு பூதங்களும் பிரம்ம ராட்சசங்கள் எதுவுமே கிட்ட வரக்கூடாதுன்னு சொல்லி சொல்லணும். நீங்கள் வந்து அந்த பிரார்த்தனையெல்லாம் அது சொல்லணும். அதுக்காக இந்த மந்திரத்தை கொடுக்குறேன், இதை பார்த்துக்குங்க. சரிங்களா? அதன்படி பூஜை பண்ணி நீங்கள் வந்து அந்த இளநீ எல்லாம் ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அந்த பாத்திரத்தை அந்த அந்த தேவசக்தி வந்து சாந்தமாகும். அது போட்டு கால் படுற இடத்துல கொட்டு விட்டுருங்க. நீங்கள் அந்த படையெல்லாம் வச்சிங்கள அது வந்து பசுக்கு வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு 11 நாள் விரதம் இருக்கணும். எதுக்கான்னா என்ன விரதம்னு சொன்னால் ஒன்றும் வீட்டுக்குள்ளே எதுவும் பூஜை பண்ண தேவையில்லை. பக்கத்தில் இருக்கிற காளிகாம்பா கோயிலுக்கோ இல்லை முத்துமாரியம்மன் கோயிலுக்கோ இல்லை கருமாரியம்மன் கோயிலுக்கோ 11 நாள் வந்து இட விடாத போயிட்டு வரணும். வந்தாலே அவங்க பிரச்சனையால் தீர்ந்து நல்லா இருப்பீங்க. 11வது நாள் அங்காள பரமேஸ்வர அம்மா கோயிலுக்கு போயிட்டு ஒரு எலுமிச்சை மாலை வந்து சாத்திட்டு அம்பாளுக்கு ஒரு பூஜை கொடுத்துட்டு வந்துட்டிங்கன்னா உங்கள் பிரச்சனை தீர்ந்துடும். அதுக்கப்புறம் எந்த தேவதை உங்களுக்கு தொல்லை பண்ணாது. பேய் பிசாசு பூதங்கள் எதுவுமே உங்களுக்கு கிட்ட வராது. நீங்கள் வந்து நல்லா பரிசுத்தமான ஒரு மனுஷன் ஆகிடுவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்க. இந்த முறையை நல்ல முறையாக பயன்படுத்துங்க. எல்லோரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.